மார்க்கம் எந்த வரம்பை சொல்லி இருக்கிறதோ அந்த வரம்புக்கு அப்பாற்பட்டு போய் என்ன செய்யறது? நாங்க ஜிஹாத் பண்றோம் போய் கொல்றது. சும்மா இருக்கிறவன் எவனா வெட்டிட்டு வந்துடுறது, அவனை வெட்டிட்டா இவனை வெட்டிட்டு வா. இப்படி செஞ்சா என்ன? இப்படி ஒருத்தர் செஞ்சானேயானால் அன்னமா கத்தலன் நாச ஜமியா, இவன் மனித குலம் முழுவதையும் கொலை செய்தவனை போன்றவனாக ஆவான். ஒருத்தன் வந்து ஏதாவது ஒரு உயிரை கொலை செஞ்சிட்டான்னு சொன்னா அவன் மனித குலம் முழுவதையும் கொலை செய்தவன். அதுக்கு தான் அல்லாஹ் கோபத்துல என்ன பண்றான்? மின் அஜ்லி தாலிக்க, இது பெரிய பாரதூரமான குற்றமா இருக்கிற காரணத்தினால்தான் கதபுனா அலா பனி இஸ்ராயீல, இஸ்ரவேலர்களுக்கு நாம் சட்டமாக்கி இருந்தோம், அன்னன் நப்ஸ பின் நப்ஸ், உயிருக்கு உயிர். எதுக்கு அந்த சட்டமாக்கணும்? இது சாதாரண குற்றம் இல்லை. என் உயிரை நீ எடுத்தால் உன் உயிர் எடுக்கணும், அரசாங்கத்தால் உன் உயிர் எடுக்கப்பட வேண்டும் என்று நாம் சட்டமாக்கணும் எல்லாம் சொல்லி கேட்பான். அப்ப இந்த கொலை செய்யற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆத்திரப்பட்டு நம்ம சமுதாயத்தில் அல்லாஹ் காப்பாற்றி கொண்டிருக்கிறோம், ரொம்ப குறைவாக இருக்கிறது. மற்ற மற்ற சமுதாயங்களில் பார்த்தீர்களே ஆனால் ஒரு ஜான் இடத்துக்காக வேண்டி அண்ணன் தம்பியை கொல்லுவான். அண்ணனுக்கும் தம்பிக்கும் பங்காளி சண்டை வரும். ஒரு ஜான் இடம் யாருக்கு சொந்தம்ங்கிறத மேட்ரு. இதுக்காக வேண்டி அண்ணன் தம்பியை கொல்லுவான், இல்லைன்னா தம்பி அண்ணனை கொல்றான். பேப்பர்ல பாக்குறீங்க. சீக்கிரம் சொத்தை அடைவதற்காக தகப்பனை மகன் கொள்கிறான், தாத்தாவை பேரன் கொள்கிறான். இன்னும் சொல்ல போனால் அற்பமான இந்த உடல் காம சுகத்திற்காக வேண்டி பொண்டாட்டிய புருஷன் கொள்ளுகிறான், புருஷனை பொண்டாட்டி கொள்கிறான். நடக்குதா இல்லையா? பேப்பர் படிக்கிறீங்களா இல்லையா? கள்ள காதலனோடு சேர்ந்து கணவன் கொலை. ஒரு பெண்ணு இந்த அற்பமான இந்த உலகத்தில் கிடைக்கிற சின்ன இன்பத்திற்காக வேண்டி என்ன பண்றா? இன்னொருத்தனோட சேர்ந்து கொண்டு கட்டிய கணவனையே கொலை செய்கிற காட்சியை பார்க்கறீங்க. பேப்பர்ல பிரிச்சா அது மாதிரியான செய்தி. இளையாங்குடி பதிப்புல வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம். சென்னை பதிப்பை விரித்தால் இது மாதிரி 10 செய்தி டெய்லி. இங்க எல்லாம் நம்மளுக்கு வரல, இப்பதான் சென்னைக்கு தலைநகரத்துக்கு தலை காட்டுகிறது. அதே மாதிரி இவன் என்ன பண்றான்? பொண்டாட்டி வரதட்சணை அதிகம் வேண்டும் என்பதற்காக வேண்டி பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டு ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவுங்கிறான். ஸ்டவ் அடிச்சா சாவுறாங்களா? நிஜமா ஸ்டவ் வெடிக்குமா? வெடிக்கிற மாதிரி ஸ்டவ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்டவ்லாம் வெடிக்கிறது இல்ல. இவனுக்கு வந்து இன்னொரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா காசு ஒரு 5 லட்ச ரூபாய் டவுரி கிடைக்கும், நமக்கு ஏதாவது தருவாங்க, நகை நட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றான்? ஏற்கனவே இருக்கிற பொண்டாட்டிய கொல்றான். அப்ப இவனும் என்ன பண்றான்? காசுக்காக கொலை பண்றான், இன்னொருத்திய கல்யாணம் பண்றான் கொலை பண்றான், இன்னொருத்தனோட ஓடி போறதுக்காக இவனும் கொலை பண்றான், சொத்துக்காக வேண்டி அப்பனை புள்ள கொலை பண்றான். இந்த மாதிரி எல்லாம் சர்வசாதாரணமாக கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள் மற்ற சமுதாயங்களிலே இருக்கிறது.
நம்ம சமுதாயத்தில் குறைவா இருக்கிறது. ஆனாலும் குறைவா இருக்கும் பொழுது எச்சரிக்கலன்னு வைங்க, தொத்திரும். வரதட்சணை அப்படிதான் நம்ம நினைச்ச ஒரு காலத்துல. வரதட்சணை நமக்கு உள்ளதா? வேற சமுதாயத்தில் உள்ளது. நமக்கு உள்ளது என்ன? பொம்பளைக்கு நம்ம கொடுக்கறத மார்க்கத்தில் உள்ளது. நம்ம மார்க்கத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சு? பொம்பளைக்கு மகர் கொடுக்கறதா இருந்தது. நம்ம என்ன பண்ணோம்? நமக்கு தான் வரலையே, அவங்க தானே வாங்குறாங்க அப்படின்னு அதை எச்சரிக்காம இருந்தோம். உரிய முறையில அதுல கவனம் இல்லாமல் இருந்தோம். இப்ப எப்படி ஆயிட்டோம்? அவனுக்கு நம்ம கிளாஸ் நடத்துற அளவுக்கு ஆயிட்டோம். அவங்களுக்கு தெரியல, வெறும் ரூபாய் மட்டும் கேட்டு விட்டுறாங்க. நகை வாங்க தெரியல, சோறு வாங்க தெரியல, புள்ள கர்ப்பிணியாதான் அதுக்கு வரதட்சணை வாங்க தெரியல, புள்ள பெத்தவன அதுக்கு வாங்குறதுக்குள்ள தெரியல, கல்யாணத்துக்கு வந்து ஒரு 40 தடவை வாங்குவோமே அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நம்ம டெவலப் ஆயிட்டோம்ல. அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு ரூபாய் எவ்வளவு தருவேன்னு கேட்பான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 200 வகையில் உண்டாக்கிட்டாங்க. நம்ம ஆட்க பெண்களுக்கு மகர் கொடுக்க வேண்டிய சமுதாயம் என்ன பண்றான், பொம்பளைகிட்ட வகை வகையா கேட்டு வாங்குற அளவுக்கு ஆயிட்டோம். அதுல கூட என்ன உரிய முறையில் எச்சரிக்கை பண்றோமா? இந்த புதூர் ஜமாத்துல என்ன பண்ணாங்க, ஒரு முடிவு எடுத்தாங்க. அது விளக்கண்ண மாதிரி வலிக்கிட்டு போயிடுச்சு. முடிஞ்சு வச்ச கதை அவ்வளவுதான். அவங்களுடைய மன உறுதி. மன உறுதியாக இல்லாதவர்களால் என்ன ஏற்பட்டு போச்சு? இப்ப தீர்மானம் எடுப்பீங்க, அப்புறமே அதுல அந்த பண்ணி அடிச்சுக்கிறீங்க. அப்ப அந்த மாதிரி வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கொலை என்பது சாதாரண விஷயம் இல்ல. கொலை பண்ணிட்டேன்னு வை, அருவாளை எடுக்க யோசிக்கணும், பிளேடை எடுக்க யோசிக்கணும். கையில கோபம் வந்தவுடனே என்ன என்ன ஆயுதத்தை எடுக்கிறோம் என்பதில் நிதானமா இருக்கணும். எதை வேண்டாலும் எடுக்கிறது, எப்படி வேணாலும் சரி வாடா பாப்போண்டு அருவாளை ஓங்குவேன். ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. பயங்காட்டுறதுக்கு ஓங்குவேன், என்னடா செஞ்சிடணும் எகிருவான், டக்குன்னு சைத்தாங்க வந்து செஞ்சிருவான், அந்த அருவாளுக்குள்ள வந்துருவான். ஒரே போடு வெட்டணும்னு நினைச்சே இருக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மிரட்டுறதுக்காக அருவாளை தூக்குவோமா? அவன் கேட்கிற கேள்வி வந்தோன்னு என்ன ஆயிரும், சைத்தான் நமக்குள்ள புகுந்துக்குருவான். ஒன்னும் நினைச்சிட்டு இருக்கியா, பாத்துருமாடா போட்டா என்னன்னு பாத்துக்கலாம். அவன் தீவிரா பேசுவான், இவன் ஒரே போடு முடிஞ்சு வச்சுக்காது. இப்படி எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால ஆயுதங்களை தூக்குவது சண்டை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடைசி ஹஜ்ஜில இறுதி பேர்வழியில சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? லா தர்ஜிஉ பாதி குஃபாரா, எனக்கு பிறகு நீங்கள் காபிர்களாகி விடாதீர்கள். யல்ரிபு பாலுக்கும் ரிகாப பாலின், ஒருத்தன் கழுத்தை ஒருத்தன் வெட்டி கொண்டு காபிர்களாகி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இது நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நடக்கவில்லை, எகிப்திலே நடக்கிறது, அல்ஜீரியாவில் நடக்கிறது, ஈராக்கிலே நடக்கிறது, ஈரானிலே நடக்கிறது. என்ன நடக்கிறது?
எகிப்துல வந்து ஜிஹாத்னு போறானுவ, போறவனு முஸ்லீம், வெட்டி சாய்க்கிறான் அவன் யாரு? அவனும் முஸ்லீம். ரசூலுல்லாஹ் இதுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க? உங்களில் ஒருவன் ஒருவனை வெட்டி கொண்டு காபிர்களாகி விடாதீர்கள் சொன்னாங்க. இஸ்லாமிய ஆட்சி உண்டாக போறேன் நிரந்தர நரகத்திற்கு தன்னை கொல்லிக்கட்டை ஆக்கி கொண்டு போகிறான். ஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா, நிரந்தரமாக அவன் நரகத்தில் இருப்பான்னு சொன்னாங்களே. அல்ஜீரியாவில் என்ன நடக்கிறது? நாங்கள் நாளைக்கு இஸ்லாமிய ஆட்சியை உண்டாக்க போறோம்னு சொல்லி 4 பேர் கிளம்பிக்கிட்டு அருவாளத்துக்கு கிளம்புறான். யாரோட சண்டைக்கு போறான்னு பார்த்தா பள்ளிவாசல்ல தொழுகிறவனோட. இன்னைக்கு பாகிஸ்தான்ல பார்த்தீர்களே ஆனால் என்ன நடக்கிறது? இதெல்லாம் வரல நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஏன் எச்சரிக்கணும் வழங்குதா? வந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான்ல உள்ளது இளையாங்குடிக்கு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பாகிஸ்தான்ல ஒருவன் தொழுது கொண்டிருக்கிறான், இவனும் தொழுக்கூடிய ஒரு முஸ்லீம், அங்க போய் குண்ட வைக்கிறான். பள்ளி வாசலிலே, ஷியா பள்ளி வாசலிலே சுன்னத்தை பேணக்கூடிய ஜமாத்துக்குறான், இவன் குண்டு வைக்கிறான். சுன்னத்து ஜமாத்து பள்ளி வாசல்ல ஷியா போய் குண்டு வைக்கிறான். தொழுது கொண்டிருக்கிற மக்களை ரெண்டு பேரும் மார்க்கத்தின் பெயரால் வெட்டி சாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மார்க்கத்தில் உள்ளவர்களா? ரெண்டு பேர் நரகத்துக்கு போக மாட்டான், ரெண்டு பேரும் நிரந்தர நரகத்துக்கு போக மாட்டான். அல் காத்திரு வல் மக்தூல் பின்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு காலம் வரும், லா எதிரில் காத்திலு ஃபீம கத்தல வலல் மக்தூல் ஃபீம குத்தில. ஒரு காலம் வரும், கொன்றவனுக்கு ஏன் கொன்றான் என்று அவனுக்கு ஏன்டா கொன்ற, கூப்பிட்டாங்க போய் கொன்றேன்றான். என்னத்துக்குடா போன? எவனோ அழைப்பு விடுறான், சேர்ந்து போய் கொல்றான். ஏன்டா போன பாவி? எவனோ ஒருத்தன் கூப்பிட்டான்னு சொன்னா போயிருவியாடா? இது சின்ன மேட்டாடா கொலைங்கிறது. ஒரு உயிரை உனக்கு திருப்பி உண்டாக்க இயலுமாடா? ஒரு உயிரை உன்னால தயாரிக்க இயலுமா? படைச்ச ரப்புல் ஆலமீன் வந்து அவன் ஊதி கருவறையிலே மலக்கு மூலமாக ஊதி நமக்கு தருகிறானே, அதை எடுக்க நீ யார்? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? மார்க்கெட்ல கொண்டு வச்சாங்களா? சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், ஆண்கள் எல்லாம் செத்தாங்க, 40 பேர் செத்தான்னு போடுறான். அவன்லாம் யார்? வச்சவன் யார்? செத்தவன் யார்? இஸ்ரேல்ல நடக்கிறதே வைக்கிறவன் யாரு? சாவுறவன் யாரு? ஒரு உயிர் என்பதுல இவ்வளவு அல்லாஹ் படைச்ச உயிரை உனக்கு உண்டாக்க இயலுமா? மனித உயிரை விடு, ஒரு எறும்பு உயிரை உனக்கு உண்டாக்க இயலுமா? ஒரு எறும்புக்கு இருக்கிற உயிர் இருக்கு, அந்த அளவுக்கு உரிய பவரான ஒரு உயிர் உன்னால உண்டாக்க இயலுமா? இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த இஸ்லாமிய சமுதாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்களே, அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இங்க வந்து என்ன நடக்கு, இப்போ நடக்குது, பள்ளியாசல் போறோமா, அவன் தொழு வரக்கூடாது, இவன் இப்ப அடிதடில இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க, இனிமே எங்க போய் முடியுமோ தெரியல. ஏன்டா அடிக்கிறீங்க?
பள்ளிவாசல் உங்க அப்பா வீட்டு பள்ளிவாசலா? பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல். நீ சம்பளம் கூட முதலார வச்சுக்கலாமே தவிர எவன் தொலை வரலாம் நீ தீர்மானிப்பியா? எத்தனை ஊர்கள் என்ன இருக்குது, இந்த கூத்துக்கள்லாம் நடக்கிறது. இது நாளைக்கு அடி, நாளைக்கு வெட்டு, நாளைக்கு குத்து, நாளைக்கு கொலை. ஒரு கட்டத்திலும் ஆயுதம் தரித்து விடாதீர்கள். உங்களை காத்துக்கொள்ள நீங்க எடுக்கலைன்னா உங்களை காலி பண்ணிடுவானா? அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு அது ஹலாலாகுமே தவிர மார்க்கத்திலும் ஹலாலாகும், ஒரு நாட்டு சட்டத்தின்படியும் அது அனுமதிக்கப்பட்டதாக ஆகும். அப்படி இல்லாம நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு இப்படி ஒரு உணர்வு கூட்டப்பட்டு அவனை கொல்லணும் இவனை கொல்லணும் என்று நீங்கள் தலை விரித்த மாதிரி உருவானால் அதனுடைய விளைவு நிரந்தர நரகம். இன்னொருத்தனை கொல்றது விட்டுருங்க, தன்னைத்தானே கொள்வது. அது சில பகுதிகளில் முஸ்லிம்கள்ட்ட அதிகமா இருக்கிறது. மற்ற சமுதாயங்களோடு ஒப்பிட்டால் குறைவா இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்திலும் தற்கொலை இப்ப பரவி கொண்டிருக்கிறது. பரீட்சையில மார்க் கம்மியா வாங்கினால் தற்கொலை, காலாகாலத்துக்கு கல்யாணம் ஆவல் என்று சொன்னா தற்கொலை, புருஷங்காரனை திட்டி விட்டால் தற்கொலை, அம்மா வீட்டுக்கு போட்டு விரட்டி விட்டுட்டா அதுக்காக வேண்டி தற்கொலை. பெண்கள்கிட்ட